நண்பன் இயற்கை பண்ணைக்காக புதுமை செல்வன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சீரக சம்பா. தஞ்சையில் இருக்க பள்ளியக்கிரகராங்கிற பகுதியில் போட்டிருக்கோம். ஸோ எந்த உரமெல்லாமும் இல்லாமல் விளைஞ்சிருக்கு. குருவிகள் தொல்லை அதிகமாக இருக்குது. ரொம்ப விரும்பி சாப்பிடுதுகள் வந்து தினமும். ஆமாம், இது பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி. எதுவுமே போடாமல் எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ பாரம்பரிய நெல் ரகங்கள் எல்லாமே எதுவும் போடவே தேவையில்லை. ஏன்னா போட்டிங்கன்னா சாஞ்சிரும். ஸோ ஆகையினால் போடாமல் விடுறது தான் நல்லது. அதேமாதிரி அந்த நெல் ரகங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியும் அதிகம். இதுவரையும் எந்த பூச்சியும் அடிக்கலை, எந்த நோயும் தாக்கலை. ஸோ அப்படியே வந்தாலும் ஒரு சில நெல்மணிகள் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. மற்றபடி சிறப்பாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருப்பு நாட்டு கருப்பு கவுனி. சிறப்பாக இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் அறுவடைக்கு தயாராகிடும் அதுவும். இப்போ நீங்கள் பார்க்குறது மாப்பிள்ளை சம்பா. ரொம்ப அதிகமாக வளர்ந்துருச்சு. அதனால் கருக்கருவலை வச்சு ஒரு பகுதியை வெட்டிட்டோம். மேல் பகுதியை கொஞ்சம் வெட்டி இப்போ திருப்பி துளுத்து வருது. இதனுடைய வாழ்நாள் பார்த்திங்கன்னா 150 நாட்கள்லேருந்து 160 நாட்கள். நல்லாயிருக்கு. இதுலேயும் ஒரு சில சின்ன பூச்சிகள் விழுந்திருக்கு, ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஸோ இப்போ இது பார்க்குற இது வந்து காட்டு யானம். இது இல்லை, இது காட்டு யானம். காட்டு யானம் வந்து 160, 170லேருந்து 180 நாட்களில் ஆயுட்காலம் கொண்டது. இதுவும் ஒரு அதீத வளர்ச்சி. இதையும் கருக்கருவலை வச்சு வெட்டியிருக்கோம். இதுவும் சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் அடுத்த மாதம் தான் அறுவடைக்கு தயாராகும். அடுத்த மாதம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் ஆரம்பத்தில் அறுவடைக்கு தயாராகும். மகிழ்ச்சி. நண்பன் பண்ணைக்காக புதுமை செல்வன்.